ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரா. Welcome to cook with shiya. நீங்கள் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா தக்காளி சாதங்க. நம்ம வீட்டில் வெஜிடபிள்ஸ்லாம் இல்லாத டைமில் தக்காளி மட்டும் இருந்தாலே இந்த மாதிரி பண்ணலாங்க. ஈஸியான முறையில் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தக்காளி சாதம் செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. தக்காளி ஒரு நாலு எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, அப்போதான் சீக்கிரமாக வதங்கும். பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாம். இஞ்சி சிறிதளவு, பூண்டு நான் சின்னதாக இருக்கேன் ஒரு பத்து பல்லு போட்டிருக்கேன். பெருசாக இருந்ததுன்னா ஒரு ஆறு பல்லே போட்டுக்கோங்க போதும். வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒன்று நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை உதிரி உதிரியா இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து போட்டுக்கோங்க, அப்போதான் நல்லாயிருக்கும். பச்சை பட்டாணி ஒரு கால் கப்பு நைட்டே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. பட்டை ஒரு ரெண்டு, மிளகு ஒரு அஞ்சு, சோம்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூனுங்க, ஏலக்காய் ஒரு ரெண்டு, பிரியாணி இலை ஒன்று, கிராம்பு ஒரு ரெண்டு, கல்பாசி ஒரு ரெண்டு பீஸு, ஸ்டார் பூ ஒன்று, கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி, புதினா தலையும் ஒரு கைப்பிடி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இஞ்சியும் பூண்டையும் தட்டி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி இடிகல்ல நல்லா நைஸாக தட்டி எடுத்துக்கோங்க. மிக்சிலையும் பேஸ்ட் பண்ணி எடுக்கலாம். அதை விட இது மாதிரி தட்டி போட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்டாக இருக்குங்க. இஞ்சியும் அது கூடவே தட்டிக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக தட்டி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் தாங்க இன்றைக்கி பண்ண போகிறோம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூனு நெய் சேர்த்துக்குவோம். நெய் சேர்த்து பண்ணும்போது சாப்பாடு ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. அது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு எண்ணெய். நல்லாவே சூடாயிருச்சுங்க. இதில் கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாம். அது நல்லா பொரியட்டும். இப்போ இது கூடவே இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. கொஞ்சம் கருக விட்டுறாதீங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் கூட வச்சுக்கோங்க. இது கூடவே இஞ்சி சேர்த்துடலாம். இஞ்சும் பூண்டும் தட்டி வச்சுருக்கோம்ல, அதை இதில் சேர்த்துடலாம். பச்சை மிளகாய், நல்லா பச்சை வாசனை போகட்டும், இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சுங்க. இப்போ இது கூடவே பச்சை பட்டாணி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதுல கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். பச்சை பட்டாணி வந்து உங்களோட சாய்ஸுங்க, சேர்த்தும் பண்ணலாம் சேர்க்காமலும் பண்ணலாம். சேர்க்காம பண்ணாலுமே ரொம்பவே சூப்பராக தாங்க இருக்கும். இது கூட வெங்காயம் சேர்த்துருவோங்க. சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கட்டும் வெங்காயம். வெங்காயத்தை உதிரி உதிரியா எடுத்து போட்டு பண்ணுங்க. வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. இப்போ இது கூட தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கோம்ல, அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்தா சீக்கிரமா வதங்கிரும் தக்காளிலாம், அதுக்காக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிக்குவோங்க. பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இது கூடவே கொத்தமல்லி புதினா தழை எடுத்து வச்சிருக்கோம்ல, அதை சேர்த்துடலாம். நல்லா வாஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது எண்ணெயில வதக்கிட்டோம்னா வாசனை சூப்பரா இருக்கும். புதினா வாசனையே செம்மையா இருக்குங்க. புதினா வந்து கம்பல்சரி சேர்த்து பண்ணுங்க. இதுல மசாலாலாம் சேர்த்துடலாம். தனி மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூனு, பெருங்காய பொடி ஒரு அரை டேபிள் ஸ்பூனு, மஞ்சள் தூள் ஒரு கால் மஞ்சள் தூள் ஒரு கால் டேபிள் ஸ்பூனு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாங்க. கொஞ்சம் பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிருச்சுங்க. இப்போ இது கூடவே தண்ணி சேர்த்துடலாம். நான் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்தேன், நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதையும் அரிசி இதில் சேர்த்துடலாம். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இது கூடவே அரிசி சேர்த்துடலாம். அரிசி வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு சேர்த்துக்கோங்க.
இதுக்கு எதுவுமே சைடிஷ்லாம் தேவையில்லைங்க. வெறும் தயிர் வெங்காயம் மட்டும் இருந்தாலே சூப்பராக இருக்குங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு வந்து ஒரு கல் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் சாப்பாடு வெந்ததுக்கப்புறம் கரெக்டாக இருக்கும். சாப்பாடு வெந்தது சாப்பாட்டில் கொஞ்சம் உப்பு ஏறிடும். ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்குவோங்க. இப்போ மூடி போட்டு வச்சுருவோம். வாசர்லாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு மூடி போட்டுருவோம். ஒரு ரெண்டு விசில் வரட்டும், வெயிட் பண்ணுவோம். இப்போ ரெண்டு விசில் வந்துருச்சுங்க. விசில்லாம் அடங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பார்க்கவே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. உதிரி உதிரியாக இருக்குது சாப்பாடும், அடி பிடிக்கல, கரெக்டாக இருக்கும் தண்ணி. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, தக்காளி சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். உங்கள் வீட்லேயும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Okay, bye friends.